Tamil ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று நாம் பார்க்க இருப்பது தலையில் இரட்டை சுழி இருப்பவருக்கு இரண்டு திருமணம் நடக்குமா என்பதை பற்றித்தான். பொதுவாக ஆண்கள் தலையில் ஒரு சுழியோடு இருப்பவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதிகமான எண்ணிக்கையில் மக்களுக்கு ஒரு சுழிதான் இருக்கும். சிலருக்கு தலையில் இரண்டு சுழிகள் இருக்கும். தலையில் ஒரு சுழி இருப்பவர்களை பற்றி பெரும்பாலும் யாரும் அவர்கள் தலையில் இருக்கும் சுழியை பற்றி பேசுவது இல்லை. இரண்டு சுழி வைத்திருப்பவர்களை பார்த்தால் உனக்கு தலையில் இரண்டு சுழி இருக்கிறது, உனக்கு இரண்டு திருமணம்தான் ஆகும் என்று சொல்ல கேட்டிருப்போம். மக்கள் சொல்வதற்கேற்றவாறு தலையில் இரண்டு சுழிகள் வைத்திருப்பவர்களுடைய நடத்தையும் நடவடிக்கைகளும் பிறரைக் காட்டிலும் சற்றே மாறுபட்டும் இருக்கும். உலக மக்கள் மத்தியில் நடத்தப்பட்ட ஆய்வில் சுமார் 5% அளவுக்கு மக்களுக்கு இரட்டை சுழி உள்ளதாக கணக்கிட்டிருக்கிறார்கள். இரட்டை சுழியோடு இருப்பவர்கள் அதிகமாக குறும்புகள் செய்வார்கள். அவர்கள் பிறர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் செய்வார்கள். அதனால் அவர்களுக்கு இரண்டு திருமணம் ஆகும் என்றெல்லாம் சமுதாயத்தில் பேச்சுக்கள் இன்றும் நிலவி வருகிறது. இது உண்மையா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னர் இந்த இரட்டை சுழியின் பின்னணி என்ன என்று கேட்டால், ஆண்களுக்கு அரிதாக ஏற்படுகின்ற இந்த இரட்டை சுழிக்கு அறிவியலின்படி மரபணுவே காரணமாக இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த இரட்டை சுழி இருக்கும் ஆண்களின் அப்பா, தாத்தா அல்லது அவர்களுக்கு முன்னவர்களுக்கு இது போன்ற இரட்டை சுழி இருந்திருக்குமானால் அந்த குடும்பத்தில் பிறக்கும் ஆண் குழந்தைகளுக்கு சில சமயங்களில் இரட்டை சுழி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அறிவியல் கூறுகிறது. இரட்டை சுழி உள்ளவர்களுக்கு இரண்டு திருமணம் நடக்கும் என்பதெல்லாம் உண்மை இல்லை. அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இரட்டை சுழி இருப்பவர்கள் எதையும் நேரடியாக பேசக்கூடிய தன்மையோடும் மிகவும் பொறுமையாகவும் பிறரிடம் அன்பை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய குணங்கள் நிறைந்தவர்களுமாக இருப்பார்கள். தன்னைச் சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன் மனதில் சரி என்று நினைப்பதை எல்லோரும் சரி என்று ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் நினைப்பார்கள் என்று ஜோதிடம் சொல்கிறது. இரட்டை சுழி பற்றி மக்களால் சொல்லப்பட்டு வரும் கருத்துக்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்றாகவே இருக்கிறது. மரபியல் கூற்றுப்படி சில மரபியல் காரணங்களால்தான் இந்த இரட்டைச் சுழி ஏற்படுகிறது என்ற உண்மையை உணர்வது அவசியம். எனவே தலையில் இருக்கும் இரட்டை சுழிக்கும் இரண்டு திருமணம் நடப்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிந்து கொள்வோம்.